பெரிய பொண்ணே பெரிய பொண்ணே இவனுக்கு இத கூட சுத்தம் பண்ண நேரம் இல்லாம இவ இந்த வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா பெரிய பொண்ணே எங்க இருக்க எங்க போய் தொலைஞ்சா வீட்டுலதான் இருக்காளானா இல்ல வீட்டை திறந்து போட்டுட்டு எந்த போயிட்டாளா எந்த அளவு போய் தொலைஞ்சானது இல்லையே ஆளையே காணோம் வீட்டுல சத்தமே இல்ல ஏ பெரிய பொண்ணே ஐயோ ஐயோ என் புருச வீட்டுக்கு வந்துட்டாரு போல இருக்க செத்தேனா இந்த மனசு என்னத்துக்கு இவ்வளவு சீக்கிரமா இன்னைக்கு வீடு வந்து சேர்ந்தாரு இவரு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்த ஓமகுண்டத்துல இருக்கு செங்கலையாவது செங்கலை எடுத்து உரம் மண்ணல்லி வெளியே போடணும்னு பார்த்தேன் இப்ப வந்துட்டாரி சமாளிக்கிட்டு இருக்கேன் ஐயோ தூர போங்க என் நிலைமை தெரியாம சோதிக்காதீங்க பெரிய பொண்ணு எங்க போறா ம் கக்குசு போறேன் கக்குசு பரோட்டை வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு சரி அவ்வளவு வேலையும் நான் தான் அந்த வீட்டுல செய்யணும் போல இருக்கு என்ன என் தலையெழுத்து எழுத்து இவளை கட்டிட்டு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் சப்பா இப்பதான் கண்ணு கொஞ்சம் தெளிவா தெரியுது தெரியாதனமா பச்சை கடலையே நிறைய தின்னு விட்டேன் லெச்சு அப்பயே சொல்லிச்சு பச்சை கடலை இவ்வளவு திங்கப்படாதுலா திங்காத திங்காதன்னு அது என்ன சம்மா உடம்ப செய்ய போதுன்னு நானும் அசால்ட்டா இருந்துட்டேன் ஐயோ இப்ப வெளியே வேற நம்ம வீட்டுக்காரன் நிப்பாரு அவரை என்னன்னு சமாளிக்கிறது நாலு முழுக்க வீட்டுல இருந்துகிட்டு உனக்கு வந்து வீட்டை சுத்தம் கூட பண்ண முடியாதான்னு சொல்லி கேப்பாரு நம்ம லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போனது வீருக்கு தெரியாது இப்ப என்ன சொல்லி சமாளிக்க இவன் வீட்லயே இருக்காம மறுபடியும் இப்படிதான் ஊறி சவாரா போயிட்டான்லாம் சத்தம் போடுவாரு ஏற்கனவே போகும்போதே சொன்னார் அவ அம்மா இன்றைக்கி அதனால் நீ தான் இனிமேல் எல்லாம் வீட்டை பார்த்துக்கிட்டோம்னா இனிமேல் வெளியே எங்கேயும் போய் சுற்றாத ஒழுங்காக வீட்டில் இரு வீட்டு வேலையை கவனி அதுவே உனக்கு நேரம் போயிரும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ படித்து படித்து சொல்லிட்டு போனார் இப்போ மறுபடியும் இந்த போம்ப கூடத்தில் இருக்க எங்களை கூட எடுக்காம எங்கே போனான்னு சொல்லி இல்லை கேட்பாரு இப்போ என்ன சொல்லி சமாளிக்க சரி போவோம் என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம் ஐயோ எங்கள் நான் இங்கேயே இருக்க சொல்லி இருக்கலாம் போல இருக்கு எங்க நீங்களா பிரிக்கிட்டு இருக்கிய கொண்டாங்க நான் பெருக்கிறேன் இந்த தொடப்பத்தை வச்சுல இங்க உள்ள பெருக்க கூடாதுங்க வீட்டுக்குள்ள புன் தொடப்பருங்க பெருங்க அதை தான் வீட்டுக்குள்ள பெருக்கணும் இது வெளியே பெருக்கெல்லாம் வச்சிருக்கேன் இந்த தொடப்பத்தை கொண்டு வீட்டுக்குள்ள பெருக்கிட்டு இருக்கிய உங்களுக்கு டைல்ஸ்ல இந்த பெருக்கு மரம் வச்சு பெருக்க கூடாதுன்னு கூட வாங்க தெரியாது இந்த சின்ன விஷயம் கூட வாழா வா நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ மனசு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் சேர்த்து போட்டு செஞ்சுட்டு அடக்கான்

அவளோ டியூஷன் சேர்த்து விட்டுருக்கலாம் உங்களுக்கு தெரியாதாக்கும் சரி அவ டியூஷன் போயிட்டா சரி கதவை திறந்து போட்டுட்டு நீ எங்க போனா இப்போ நான் வந்த பிறவுல அடிச்சு பிறந்துக்கிட்டு ஓடி வந்த நீ எங்க எனக்கு காலையில இருந்து ஒரே வயிறு வெளிங்க வயிற்ோட்டம் எனக்கே என்ன பண்ணேனே தெரியல அதான் லட்சுமியை கட்ட வெயி இங்க மருந்து ஏதாவது கை கை மருத்துவம் ஏதாவது கால் மருத்துவம்னு என்னத்தையாவது சொல்லுவோம்லாம் அதான் சரி அவட்டு கேட்டு பார்க்கலான்னு போனேன் வீட்டில் இருந்து ஓமத்தர்கள்லாம் தீந்து போச்சு அதான் அவட்டு குடிச்சிட்டு கேட்டுட்டு வந்தேன் அதான் போச்சு கூடியா கூட்ட கலக்கி விட்டுருச்சா என்னன்னே தெரிலங்க ஏற்று வச்ச அந்த கறி குழம்பு தான் சூடு பண்ணி இருந்ததை சாப்பிட்டேன் அதுதான் ஒருவேளை ஒத்துக்கிடலையா என்னன்னு தெரில சரி சரி அப்ப இனிமே அதை சாப்பிடாத நைட்டுக்கு பார்த்துக்கிடலாம் ஆ சரிங்க இன்னைக்கு பிள்ளை என்னால் இல்லை திரும்பங்க சரி சரி தொப்பு கொஞ்சம் எண்ணையும் கால்வரல் பெருவரல் கொஞ்சம் தேங்கண்ணையும் வச்சுட்டு என்ன போய் பாடு நான் பார்த்துக்கிறேன் ஆ சரிங்க நைட்டுக்கு மாவுலாம் அரைச்சது எதுவும் இல்லை மேகி வேணா கிடக்கு மேகி கிண்டிடுவோமா சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே நீ முதல் போய் ரெஸ்ட் எடு ஆ சரிங்க எங்க நம்ம பிள்ளையே டியூசன்லேருந்து கூப்பிட்டு வந்துருங்கண்ண மறந்துடாதீங்க நான் தூங்கிட்டேன்னா அப்படியே விட்டுருங்கண்ண

பறிச்ச வர போது ஒழுங்க படி படி பப்ளிக் பப்ளிக்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்கா அம்மா வேற இந்த மார்க் தான் எல்லாம் இந்த மார்க் தான் எல்லான்னு அதுக்கு பயந்தே சரின்னு இங்க ஓடி அங்க போய் படிக்க அப்படின்ட்டு நீ டென்த் தானே உனக்கு எக்ஸாம் என்னைக்கு எங்களுக்கு மார்ச் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஆரம்பிச்சு அடுத்து ஏப்ரல் எட்டுல முடியுது ஓ அப்படியா குமாரி டுவெல்த்துக்கு எப்போ எக்ஸாம் உனக்கு சோனிக்கலாம் எங்களுக்கு மார்ச் ஒன்னு ஆரம்பிச்சு மார்ச் இருபத்தி முடியுது

படித்த கொஸ்டீனாக இருந்தாலும் நல்லா திரும்ப திரும்ப படிக்கணும் அதை ஃபர்ஸ்ட்டு புரிஞ்சு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அதுக்கு ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா புரிஞ்சு அதை ரீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணி விட்டாலே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும் அதுக்கப்புறமா நீ படிச்சேன்னா உனக்கு புரியும் சும்மா படிக்கணுமே படிக்கணுமேனே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே முட்டிக்கிட்டே கிடந்தனா மண்டையிலே ஏறாது ஆமாம் எரிச்சலாக வருது ஒரு மாதிரி டென்ஷனாக புடபுடப்பாகவே இருக்கல வேறு என்ன பண்ணுறது அப்படி இருந்தால் புக்கை மூடி வச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தியானத்தில் அப்படியே உட்கார்ந்துருக்கணும் கண்ணை மூடி எதை பற்றி யோசிக்காமல் அப்படியே தியானம் பண்ணணும் அதுக்கப்புறமா புக்கை எடுத்து படிக்கணும் அப்படின்னா அப்படி ஃப்ரெஷ்ஷாக மண்டையில ஏறோம் எங்கே கண்ணை முடிக்கிட்டு இருக்கும்போது மண்டக்குள்ள என்னவாத ஒன்று ஓடிக்கிட்டே இருக்க அப்புறம் வேற என்ன பண்ண நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த புக்கை ஐயோ நிறையா இருக்கு நிறையா இருக்குன்னு புக்கை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே அதுக்குள்ளேயே மூழ்கியவே கிடைக்கி அப்படியே இந்த புக்கை தூரமாக வச்சுட்டு நீ அடுத்த கிளாஸு கடந்து வந்துட்டு தான் நினச்சிக்க அப்போ உனக்கு முன்னாடி கிளாஸ் எல்லாமே உனக்கு ஈஸியாக தெரியும் இப்போ நீ ஒம்பதாப்பு ஒன்பதாப்பு புக்கை உனக்கு நீ நினச்சிப்பார் ஆ ஃபர்ஸ்ட் லெசனில் இந்த கொஸ்டின் இருக்கும் அதெல்லாம் ஈஸி தூசின்னு உனக்கு துவானமாக இல்லையா ஆமாம் அது மாதிரி தான் நீ டென்த்துக்குள்ளே இருக்கும்போது உன் மனசு அப்படிதான் இருக்கும் உன் மண்டை ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் நீ இப்போ பதினொன்னாப்பு வந்துட்டே தான் நினச்சிக்கிட்டு உன் கொஸ்டின் எல்லாம் ஃபர்ஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் அப்படியே மனசுக்குள்ளே ரீட் பண்ணிப்பார் அந்த லெசனில் இது இது வந்துச்சு இந்த செகண்ட் லெசனில் இப்படி வரும் அப்படியே நீ மைண்டை அடுத்த கிளாஸ் வந்துட்ட மாதிரி தூரமாக வச்சுப்பார் நல்லா அப்படியே உனக்கு மைண்டுக்குள்ளே நிறைய வரும் அப்படியே வந்துட்டே இருக்கும் கற்பனையாக

இந்த மேட்ரிக்ஸ் தானே அதுதானே இதுதானே டக்கு டக்குன்னு போட்டு தள்ளிடுவா அவ்வளோத்தையும் அவ்வளோதான் அதுக்குள்ளேயே இருக்கும்போது தான் நிறைய கொச்ச கொச்சானு இருந்த மாதிரி இருக்கும் எதா சந்தியா நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு நீ சொல்றது புரியுது ஆனால் அதுக்கு எங்களுக்கு மனசு பக்குவப்படணும்ல அப்ப நான் ஒண்ணும் சொல்றேன் சரில என்ன சொல்லு உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போதிலாம் அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நானே கொஸ்டின் எடுத்து உங்களுக்கு இருந்து எடுத்து உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கேன் அதில் நீ எப்படி எழுதுறான்னு பார்க்கலாம் அதுக்கப்புறமா நீ அங்கே போய் டெஸ்ட் எழுதும்போது உனக்கு ஈஸியாக இருக்கும் நான் அந்த லீவில் ஃபுல்லாக உங்களுக்கு தினமும் டெய்லி டெஸ்ட்டு ஓகேவா சொல்லுங்கள் ஓகேன்னா சொல்லுங்கள் நான் ரெடி பண்ணி தரேன் சூப்பர் பழைய புக்லாம் கிடக்கு அதை வச்சு நான் ரெஃபர் பண்ணி எந்தெந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோ அதெல்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கேன் ரெடி பண்ணி வைக்கேன் ஜெராக்ஸ் போட்டுட்டு வரேன் காலேஜுக்கு போகும்போது அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க ஐ எனக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு இன்னும் ஈஸியாகிடும் இப்போ அதான் எங்களுக்கு ஸ்கூல்லேயே டெஸ்ட் வச்சுக்கிட்டு தான் இருக்காவே இதில் வீட்லேயும் வேறு வந்து டெஸ்ட்டா இப்படி அதிகமாக டெஸ்ட் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உனக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்கூலில் அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க நீ ஏதாவது மிஸ் பண்ணியிருப்ப அப்போ உனக்கு ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமே அது தப்பாயிட்டேன்னு தோணும் வீட்டில் நான் வந்து டெஸ்ட் வைக்கும்போது அதில் நீ சரி பண்ணுறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எக்ஸாமில் பப்ளிக்கில் போய் நீ எழுதுனேன்னு வைகி உனக்கு அதை மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்போ நீ மாற்றிக்க வாய்ப்பு கிடச்சுன்னா உனக்கு அது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல இந்த தப்ப நீ பப்ளிக் எக்ஸாமில் எழுதும்போது தப்பு பண்ண மாட்டலாம் அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது ம் சரி அப்போ ரெடி பண்ணி தா நாங்க இந்த பத்து நாள்ல எப்படின்னா ரெடி பண்ண டெஸ்ட் எழுதி நான் கொஞ்சம் ஸ்டெடி ஆக ம் சரி அப்போ நான் பாத்துக்கிறேன் இப்ப சந்தியா அப்ப எனக்கு உனக்கு அப்பனா டென்த் புக் வேணுமே என்கிட்ட டென்த் புக் இல்லையே என்கிட்ட பழைய டென்த் புக் கிடக்கு எல்லாமே கிடக்கு இப்ப அந்த மாம்பழத்துக்கு அப்பயே போடுறப்பியும் பார்த்தே போடலையாக்கும் இல்ல இல்ல ஒருவேளை ஃபெயில் ஆயிருவேனோன்னு பயந்து அதை எடுத்து வச்சிருந்தேன் அதனால அது இருக்கு சரி சின்ன பண்ணு அப்ப உனக்கும் கொஸ்டின் ரெடி பண்ணிடுறேன் என்ன புக் புக்கு வச்சிருக்காளாம் ஆ சரி சந்தியா எனக்கு நிறைய மார்க்லாம் வேண்டாம் பாஸ் ஆனா போதும் ம் பாஸ் ஆயிரலாம் பாஸ் ஆயிரலாம் இப்ப சந்தியா இது சதிசீனா டெஸ்ட் எழுத கொடுத்தாரே என்ன அவன எப்படியாயினும் பாஸ் ஆகி காலேஜ்க்கு போய்ட்டானா அதுக்கு அப்புறமா எப்படியும் பேட்டி போறானு விட்டுறலாம் ஆ ஆ சரி காலேஜ்க்குலாம் போன அப்புறமா படிக்கவே வேண்டிய இல்ல புள்ள என்ன நல்ல ஜாலியா அப்படியே எழுத வேண்டே சொல்லுவா புள்ள எழுதி எழுதி கொடுத்தா மார்க் போட்டுருவா அவளோ

அதான் இன்ஜினியரிங் எடுத்திய செத்தியே இது என்ன பை இப்படி பயமுrtதியா எம்மா சோனி சத்யா பயப்படாத பயப்படாத படிச்சிடலாம் அதெல்லாம் படிச்சிடலாம் ஒன்ன பிரச்சனை இல்ல எம்மையா மக்களே சோனியா சத்யா ஐ அம் வந்து டேபிள்ல இருக்கு அம்மா சத்தம் கேக்குது ஏன் பிள்ளையில படிச்சி கிடக்குதா ஆ ஆமாம்மா அதையரே மாதிரி சின்ன புள்ள எல்லாம் படிச்சு வந்திருக்கவளே அம்மா பெரியமா நாங்க சாஞ்சலமே வந்துட்டோம் படிக்கிறதுக்கு அப்படி அம்மா படிங்க படிங்க நல்லா படிங்க எம்மா யாம்மா இவ்ளோ லேட்டு அது ஒன்றும் இல்லை மக்களே தோட்டத்துல கடலை புடிஞ்சி வேலை கிடந்துச்சா அதனால அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு எல்லாம் எடுத்து வரைக்கும் வச்சுட்டு வர நான் பெரிய பொண்ணு அப்புறம் பூமாரி அம்மா சரசு உமா எல்லாம் தான் பார்த்துக்க வேலையை முடிச்சிட்டு வரி போச்சுமா உங்களுக்கு பசிக்குதா ஏதாவது செஞ்சு எல்லாம் போட்டு குடிச்சுலாம் ஆமாம்மா சோனி பசிக்குதுண்ணா அவளுக்கு மட்டும் தோசை வச்சுட்டு கொஞ்சம் சட்னி வச்சு கொடுத்தேன் வேற கொஞ்சம் சட்னி மீதி இருக்கு அங்க தான் வச்சிருக்கேன்

அதான் அவளுக்கு நாலு பரோட்டாயா ஐயே அப்பா ராத்திரி நாலு பரோட்டா தின்னா வயிறு வெடிச்சிட போகுது சரியா ஆசைப்படுவாள் சரி மிச்சம் மிச்சம் வச்சாலும் காலையில் வச்சு சாப்பிட்டுக்கிடுவா அதான் சரின்னு நாலு சொன்னேன் ஆ சரிம்மா சரி நீங்கள் போய் நாலு பேருக்கும் காப்பி போட்டு கொண்டாடுங்க ஆ காப்பி ஏதாவது கூட்டுக்கு ஏதாவது இருந்தால் ஸ்நாக்ஸ் இருந்தால் கொண்டாம்மா ஸ்நாக்ஸ் வேணுமா ஸ்நாக்ஸுக்கு நான் எங்கே போகிறது பண்டன் டப்பாவில் கடந்த மிச்சரெல்லாம் தான் நீங்கள் போய் பண்ணி கொடுத்து கண்டிப்பாக பெரிய எல்லாம் மிச்சரம் இருக்குன்னு வாங்கி போட்டா சரி இருங்க என்னமாவது கடக்கான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு வாரேன் காப்பி போட்டு கொண்டாரேன் ஆ சரிம்மா எம்மா எம்மா என்னம்மா எம்மா அப்பாட்ட ஃபோன் பண்ணி எனக்கு ஏ ஃபோர் ஒரு பண்டில் வாங்கிட்டு வர சொல்லுமா ஏ ஃபோர் ஷீட்டா ஒரு பெரிய பண்டில் ஒன்று நீல கலர் பண்டில் வாங்குவீங்களாதுவா ஆமாம்மா நீ சொல்லு அவளுக்கு தெரியும் அப்பாவுக்கு வாங்கிட்டு வருவா ஆ சரி உங்கள் காலேஜில் ஒரே எழுத்தாக தான் எழுத்து வழியாக எழுத சொல்லுவா போல இருக்குது பேப்பர் வாங்கி தீர இளம் எம்மா வாங்கிட்டு வர சொல்லுமோ அசைன்மெண்ட்லாம் எழுத தேவைப்படுது ஆ சரி சரி உங்கள் அப்பாட்டா சொல்லியே, வாங்கிட்டு வருவார்